ஏய், இப்போ எதுக்கு மாமா எந்திரிக்க சொல்லிட்டு நீ உட்காந்துருக்க? ஏன் தெரியுமா முதல்ல?
ஏன் நான் உட்காரக்கூடாதா?
ஏ உரிமை உள்ளதானே, உட்காந்து பட்டோம்.
நீ இனிமே இந்த வீட்ல டம்மியாக போற. எல்லாரும் சொந்தக்கார பொண்ணுன்னு முல்லைய தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க. கூடவே அவ ஆத்தா பார்வதி அவளும் வருவா, மீதி அவ பாத்துப்பா.
அந்த தனம் ஒரு மாயாஜாலக்காரிங்க. அவளும் அவ நடையும் அவ சிரிப்பும் இந்த கல்யாண பேச்சிலேயே அவ செஞ்சது எதுவுமே எனக்கு பிடிக்கலைங்க. இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், நான் பொறுமையா இருக்கிறேன். முடியட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
அம்மா தாய்க்குலமே, அமைதியா இரு. அங்க போய் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்றேன்னு வந்து என் வாழ்க்கைக்கு ஒல வச்சிடாத.
பாத்தீங்களா, அந்த தனத்தை நம்புவாளாம், ஆனா என்ன நம்ப மாட்டாளாம்.
பிள்ளை தெளிவா இருக்கிறா, நல்ல வேலை உன்ன மாதிரி இல்லை.
பின்ன இல்லையாப்பா, இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் அம்மாவாலையா நடந்துச்சு?
ஆ
தனாக்காவால தான் நடந்துச்சு.
அதானே.
அம்மாவால எங்க கல்யாணத்துல பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குப்பா.
இருக்குண்டி, இருக்கும். இப்பவும் சொல்றேன், நீ jeeva மாப்பிளைய கல்யாணம் பண்றதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா தனத்துக்கிட்ட உஷாரா இல்லைன்னு வச்சுக்கோ, பொழைக்கவே முடியாது உன்னால. அதுதான் உன் மண்டையில உரைக்கவே மாட்டேங்குதே.
போதுமா, தனாக்கா உன்னை விட நல்லவங்க தான், அது எனக்கே தெரியும்.
இந்த ஆணவத்துக்கு அந்த தனம் சீக்கிரமாவே உனக்கு பதில் சொல்லுவா. இல்லைன்னு வையே, என் காதறுத்து உன் கையில குடுக்கறேன்.
ஏண்டி சுபகாரியம் நடக்க போற வீட்டில் கொஞ்சம் நல்ல வார்த்தையாக தான் பேச.
இப்பவும் சொல்றேன், அந்த தனம் நீங்கெல்லாம் நினைக்கிற அளவுக்கு நல்லவே இல்லை. இந்த நடிப்பெல்லாம் எத்தனை நாளைக்கு? கவரிங் எங்கேயாவது தங்கமாகுமா? ஏதோ ஒரு நாளைக்கு பல்லிழிச்சு தானே ஆகணும்.
அப்படி ஆகுறப்ப உனக்கு ஒரு செலவு வைக்கிறேன், போதுமா?
வேணாம்ப்பா, நீங்கெல்லாம் திருந்தவே மாட்டீங்க. பட்டாதான் தெரியும் உங்களுக்கெல்லாம். ச்சே, உங்ககிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு. எத்தனை நாள் தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறது? எல்லாம் உங்க தலையெழுத்து. த கிச்சன்ல ஆயிரம் வேலை இருக்கு, எழுந்திருச்சு வா சீக்கிரம். இன்னும் நைல் பாலிஷே போட்டுட்டு உக்காந்துட்டு இருக்காத.
ஆ அப்பா, இன்னைக்கு நான் அத்தை வீட்டுக்கு போனேன்.
என்னம்மா? ஆ
அத்தைக்கு நான் தான் உடம்பெல்லாம் தொடச்சி ட்ரெஸ் எல்லாம் மாத்தி விட்டேன்ப்பா.
அப்படியா?
ம், அத்தை நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்பட்டாகப்பா.
<laughs> ரொம்ப சந்தோஷம்மா.
ஆ, அது மட்டும் இல்ல.
ஏய், இதெல்லாம் ஒரு வேலை நீங்க வந்து சொல்லிட்டு இருக்க பாரு, அசிங்கம் முடிச்ச வேலை.
இத பாரு, மறுபடியும் சொல்லிக்கிறேன், உன்னை நான் இங்க கடை வேலை செய்யறதுக்கோ இல்ல உங்க அப்பாவோட அக்காவுக்கு ஒத்தாசை இருக்கிறதுக்கோ உன்னை நான் இங்க கல்யாணம் பண்ணி அனுப்பல. ஒழுங்கா புத்திசாலித்தனமா மாப்பிள்ள காசை பிரிச்சு கணக்கெல்லாம் கரெக்டான்னு பாக்குற வழிய பாப்பியா? கழுவி விட்டதெல்லாம் பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்க. அதே இந்த மனுஷன் ஆன்னு வாயை பொளந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஐயோ, எல்லாம் என் தலையெழுத்து. எனக்குன்னு வந்து வாச்சிருக்குங்க பாரு. ச்சே.
ஏம்மா முல்ல, என்ன மூஞ்சி வாடிருச்சு? உங்க அம்மா சொல்றாளேன்னா நீ வருத்தப்படாத. அவ என்ன இப்படியே குத்துக்கள் மாதிரி இருந்துருவாளா காலம் பூரா? இதுக்கு போயிட்டு அவளுக்குன்னு ஒரு தலைவலி காய்ச்சல் வந்து படுக்க மாட்டா? நீ இப்படி தாமா இருக்கணும், எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணும் நம்ம தனம் மாதிரி. இப்போ ஊருக்குள்ள தனத்துக்கு எவ்வளவு நல்ல பேர் இருக்குதோ அதை விட நீ நல்ல பேர் எடுக்கணும். என்ன?
ஆ, எப்படி பிச்சு உதறேன்னு மட்டும் பாருங்க.
அதானே.
அவ்வளோதானே?
அவ்வளோதான்ப்பா. எவ்வளோப்பா?
நூற்றி தொண்ணூறுரூவா கொடுங்க.
வணக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ ஆ.
ஏ Kathir, இந்தா.
வாங்க மாமா.
jeeva, ஏ நீ சாப்பிடு.
ஏன் மாமா நீங்கள் பாட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு? நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோமா?
ஏ காலைல கோயிலுக்கு போயிட்டு என் லட்சியம் பார்க்க போனேன்.
ம் ம்
தன்னை நீ சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னான், அதான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கும் கொண்டு வந்தேன். ஏய் இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம jeeva ரெண்டு நாளா ஏ காலையில கோழி கூவ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஏ யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம ஓடேந்துருதானா. இவன் மேல ஒரே புகாரா சொன்னான். அதான் நான் சொன்னேன், ஏ அவனுக்கு கொஞ்ச நாள்ல கல்யாணம் போகுது, ஏ அவனுக்கும் ஒருத்தி வருவா, ஏ அவளுக்கு ஏதோ சேமிக்கணும், அதான் மாங்கு மாங்குன்னு உழைக்காம <laughs> சொன்னது தனமே சிரிச்சுட்டான். தனம் சிரிக்க நான் சிரிக்க <laughs> ஒரே சிரிப்பு மைண்டா. ரெண்டு பேரும் சாப்பிடுங்க என்ன.
ஆ சரி மாமா.
டேய் Kathir,
ம் அண்ணா.
கடைக்கு ஆள் வந்தால் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல சாப்பிடுங்க.
சரிண்ணா.
டேய், நீ ஏடா ரெண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
ம்
கை கழுவிட்டு சாப்பிட்றா.
இல்லை, இப்போ வேணாண்ணே, அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏலே, மணி பத்தாச்சுடா, இனிமேல் எப்போ சாப்பிட போகிறவன்? சாப்பிட்றா, உட்காந்து சாப்பிடு.
இல்லை, பசிக்கலண்ணே.
ஏண்டா நானும் பார்த்துக்கே இருக்கேன், கொஞ்ச நாளாக ஒரு மாதிரி கம்முட்டே தெரியாடா, என்ன விஷயம்? இல்லை, அதே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான், ஓ இஷ்டப்பிரகாரம் தான் கல்யாணம் நடக்க போகுது, எல்லாம் நல்லபடியாக தாண்டா நடந்துட்டு இருக்கு, அப்புறம் ஏன் உம்முன்னு இருக்கவே
அண்ணே வாண்ணே, உட்காந்து சாப்பிடுவோம்.
சொல்கிறியால? உட்காந்து சாப்பிடு Jeeva. Hello, Pandian stores.
Hello,
யாரு?
jeeva இல்லையா?
jeeva வா? டேய், உனக்கு தாண்டா ஃபோனு.
ஹலோ,
அப்ப நீ ஊர்ல தான் இருக்க, கடையில தான் இருக்க. ஆனா என் போனை மட்டும் எடுக்க மாட்டேங்கிற. ஹலோ ஹலோ, ம் இருக்கியா இல்ல வச்சுட்டு போயிட்டியா? பதில் சொல்லு.
லைனில் தான் இருக்கேன்.
ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிற?
ஆமாம், கடையில் தான் இருக்கேன். அண்ணன், Kathir எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
நான் என்ன கேக்குறேன், நீ என்ன சொல்ற?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
என்ன jeeva, அங்க எல்லார்கிட்டயும் நல்லவன் மாதிரி நடிக்கிறியா? நல்ல பேர் எடுக்க ட்ரை பண்றியா? நீ பாட்டுக்கு ரெண்டு வருஷம் லவ் பண்ணுவ, நீ பாட்டுக்கு விட்டுட்டு போவ. என்னை பத்தி என்னடா நினைச்ச? நீ வானா வரணும், போனா போணுமா?
பைத்தியம் பிடிக்குது jeeva. நான் என்ன தப்பு பண்ணனாவது சொல்லலாம்ல, அதுவும் சொல்ல மாட்டேங்கிற. நான் இங்க லூசு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கணுமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் பேச மாட்டேங்கிற? ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிற? உன் வீட்ல ஏதாவது சொன்னாங்களா? இல்ல அப்படியே கழட்டி விட்டுறலான்னு பிளான் பண்றியா? என்னன்னு சொல்லு.
நான் உனக்கு திரும்ப ஃபோன் பண்ணுறேன் வெயி.
இப்படிதான் சொல்லுவ, ஆனா கூப்பிட மாட்டேன். எனக்கு நல்லா தெரியும்.
சரி கூப்பிடுறேன்.
இப்ப நீ எந்த பதிலும் சொல்லாம போனை வச்சுன்னு வை, நான் நேரா அங்கதான் கிளம்பி வந்து நிப்பேன்.
இல்லை இல்லை வேணாம், பார்த்துட்டு உனக்கு கூப்பிடுறேன்.
ஏய் jeeva இரு. ஏய்
யாரா jeeva?
அது சுபா, சுபாஷினிண்ணே,
சுப்பாவா?
பாபுவோட தங்கச்சி.
ஓ, அந்த பிள்ளையா?
ஆ
அந்த பிள்ளைத்தே நீ நல்லா தெரியுமாடா. என்னமோ தெரியாத ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுது.
அது காலேஜில் ஒரு விஷயமா கேட்டுருந்துச்சு, நான் அதை அனுப்பலை, அதேன் கால் பண்ணியிருக்கு.
சரி, முதல்ல போய் சாப்பிடு.
வேண்டாண்ணே, கொஞ்ச நேரம் ஆகட்டும், நான் அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் என்னடா நீ முதல்ல நேரத்துக்கு சாப்பிட்டு போலடா, போ.
இல்லைண்ணே, இப்போத்தேன் டீயும் வடையும் சாப்பிட்டேன்.
ம் சரி வா, ரைஸ் மில் வரைக்கும் போயிட்டு வந்துடுமா?
ம் சரிண்ணே.
Kathir போயிட்டு வந்துடுறேன்டா.
சரிண்ணே.
மாமா இந்த மில்லில் போய் பணம் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி சரி, போயிட்டோம் போயிட்டோம். ஆ
வாடா போகலாம் வா.
ஆ கடை கணக்கில் வச்சுக்கோ.
சரிங்க.
அங்கிள்.
நீ அந்த ஏ ஜனார்த்தன அண்ணாச்சி பொண்ணு தானே?
ஆமா அங்கிள், மீனா.
ஏ நீ நம்ம கடை கட்ட நினைச்சதே.
கடைக்கு தான் போனேன். அங்க கூட்டமா இருந்துச்சு. கடைக்குள்ள நின்னவங்க யாரையுமே தெரியல. எனக்கு உங்களை, jeeva வை, அப்புறம் அவங்க அண்ணனை மட்டும்தானே தெரியும்.
ஏ உங்க அப்பா பார்க்கணும்னா ஏ குடோனுக்கு வீட்டுக்கு நாங்கள் தானே வரோம். சரி, அப்பா எதுவும் சொல்லிட்டாங்களா? என்ன விஷயமா வந்த? ஆமா, அப்பா எதுக்கு உங்ககிட்ட சொல்லிவிட போறாரு? என்ன விஷயமா வந்த சொல்லுமா.
jeeva வை தான் அங்கிள் பார்க்க வந்தேன்.
ஏ அவன் கடையில் இல்லையே, அவன் அண்ணன் கூட ஜோதி எங்கேயும் வெளியே போயிருக்கான். ஆமா, அவனை நீ எதுக்கு தேடுத?
ஆ இல்ல, கொஞ்சம் பார்க்கணும். நான் ஃபோன் பண்ண அவன் எடுக்கல.
என்ன விஷயம்னு சொல்லு. ஏ jeeva கடைக்கு வந்தோன்னு சொல்லுதேன்.
ஆ, வந்ததும் நான் வந்தேன், ஃபோன் பண்ண சொன்னேன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
சரி சொல்லிருந்தம்மா.
ம், ஓகே அங்கிள், thank you.
இவன் எதுக்கு jeeva தேடுதா? ஆ jeeva ட்ட கேட்பேன். இந்த பிள்ளை சொல்லி சார்தான் போன் போக மாட்டாக்க. ஏ ஒரு வேளை வீட்டுக்கு போயிருப்பாரோ? தனத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்போம்.
ஹலோ.
ஏ யாரு தனமா?
ஆ சொல்லுங்கப்பா.
ஏ நம்ம மூர்த்தி கூட jeeva வெளியே போனான். ஏ வீட்டுக்கு வந்தானா?
இல்லப்பா, ஏன்?
ஏ ஒண்ணு இல்லை தனம். ஏ நம்ம தலைவர் ஜனார்த்தன் இருக்கார்ல,
ஆமா.
அவன் மூத்த பொண்ணு ஏ jeeva தேடி கடைக்கு வந்தது. அதான்.
ஆ, அந்த பொண்ணு எதுக்கு jeeva தேடி வருது?
ஏ யாருக்கு தெரியும், வந்தா கேட்டா. அவ பதட்டப்படுத்த பார்த்தா ரொம்ப நேரம் jeeva வை தேடி அலைதா போலுக்கு. இவ jeeva வுக்கு போன் பண்ணிருக்கா, அவன் எடுக்கல. வந்தா போன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஏ அதெல்லாம் மறந்துடுவோம்ல, அதான் உனக்கு தெரியப்படுத்தினேன்.
ம் சரிப்பா, jeeva வந்தோடனே நான் சொல்றேன்.
சரி வச்சிருந்தேன், பாத்துக்கோ.
முல்ல, அம்மாடி முல்ல, அம்மா முல்ல, முல்ல எங்க?
இப்ப எதுக்கு முல்லைய கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இரு சொல்றேன்.
ஆமா, கையில என்ன எப்ப பார்த்தாலும் பார்சலோட வரீங்க? இதுவும் தனம் தான் கொடுத்து விட்டாளா?
உனக்கு எப்போ பார்த்தாலும் தனான் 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 தானா? ஐயோ
ம்.
என்னப்பா?
அம்மாடி ஆமா, இந்தா இதில் கொஞ்சம் பணம் இருக்கு. முல்லையை கூட்டிகிட்டு போய் அவளுக்கு வேணுங்கிற நகையெல்லாம் வாங்கி கொடு.
ஏதுங்க இவ்ளோ பணம்?
ம்,
ஏதுப்பா பணம்?
அதெல்லாம் உனக்கு எதுக்குமா? அம்மாவை கூட்டிகிட்டு போய் உனக்கு வேணுங்கிற நகையெல்லாம் வாங்கிக்கோ.
அவகிட்ட சொல்ல வேண்டாம், என்கிட்ட சொல்லுங்க, ஏது பணம்?
ஏம்மா முல்லைக்கு கல்யாணத்துக்கு நகையெல்லாம் வாங்க வேண்டாமா?
எங்க அக்கா நகையெல்லாம் கேட்க மாட்டாங்க, என் நிலைமைய சொன்னதும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
இப்ப நகை வாங்க சொல்றீங்க? என்ன உங்க அக்கா நகை கேட்டாங்களாக்கும்?
ஏண்டி, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொன்னா சந்தோஷப்படுறியா? அதுல ஒரு நொறுநாட்டியம்.
கையில பணத்துக்கு ஒரு வழியும் இல்லைன்னு தெரியும். அப்புறம் ஏது பணம்? எங்க போய் கடன் வாங்குனீங்க? ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி கட்டலைன்னு சொல்லி வீட்டு முன்னாடி வந்து நின்னு கத்துனானுங்க. மறுபடியும் கடன் வாங்குனீங்களாக்கும்? பேசாம இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது. என்னன்னு தான் சொல்லுங்களேன். ஐயோ, எனக்கு நெஞ்சு வலி வர வைக்காதீங்க.
ஏண்டி இப்படி அலறி ஆர்ப்பாட்டம் பண்ற? கடன்லாம் ஒன்றும் வாங்கல.
அப்புறம் வர்ற வழியில அப்படியே தெருவோரமா கடந்துச்சாக்கும்.
நீயே பார்த்தில்ல, அன்னைக்கு வாசல்ல நின்று கடன்காரன் எப்படி கத்திட்டு போனான். அதான் கொஞ்சம் அசலையும் வட்டியும் கொடுத்துடலாம்னு நினச்சேன். அதோட முல்லை கல்யாணத்துக்கும் செலவுக்கெல்லாம் பணம் வேணும்ல. யோசனை பண்ணி பார்த்தேன், வீடு மட்டும்தான் இருந்துச்சு.
அதுக்கு
வீட்டை அடமானம் வச்சுட்டேன்.
ம் சரியா போச்சு. இந்த வீடும் போச்சுன்னா எங்க ரோடோரமா போய் உக்காந்துக்கலான்னு உத்தேசமா?
அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? நான் பார்த்துக்கிறேன்.
திருப்பி கொடுக்கலன்னா வீடு முழுகி போயிடுமே, அதுக்கு என்ன பண்றது?
திருப்பி கொடுக்கலனா தானே
எங்க இருந்து கொண்டு வந்து கொடுப்பிய?
நான் உழைச்சி கொண்டு வந்து கொடுக்குறேம்மா.
<laughs> கிழிச்சிய. வேலை செய்யற வயசுலயே வேலை செஞ்சதில்ல, இப்ப போய் புதுசா செய்ய போறாராம்ல. வீட்டை வச்சு நகை வாங்குற அளவுக்கு அப்படி என்னங்க அவசரம்? உண்மையை சொல்லுங்க. அந்த வீட்ல இருந்து யார் உங்ககிட்ட வந்து டௌரி கேட்டவங்க? சபையில வேண்டான்னு சொல்லிட்டு ரகசியமா வந்து கேட்டாங்களாக்கும்.
ஏ பார்வதி,
வீட்டை அடமானம் வச்சுதான் இந்த கல்யாணம் நடக்கணும்னா நான் இதை விட வேற நல்ல மாப்பிள்ளைய பார்த்திருப்பேனே. அந்த மளிகை கடைக்காரன் எதுக்கு? வீட்டை அடமானம் வச்சுதான் இந்த கல்யாணம் நடக்கணும்னா நான் இதை விட வேற நல்ல மாப்பிள்ளைய பார்த்திருப்பேனே. அந்த மளிகை கடைக்காரன் எதுக்கு?
அடிச்சு பல்லு எல்லாம் காட்டிடுவேன். என்ன அறிவோட தான் பேசுறியா? கூறு இருக்கா இல்லையா உனக்கு? விவரம் கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கிற. இங்க பார், நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிறது நம்மளோட கஷ்டம். ஏண்டி, தனம் அந்த வீட்டுக்கு வந்தப்ப முப்பத்தஞ்சு பவுன் நகையோட வந்திருக்கா. நம்ம பொண்ணு வெறுங்கை வீசிட்டு போவாளா? அதுல கொஞ்சமாவது போட்டு போவானா? அப்பதானே அவளுக்கும் மரியாதை நமக்கும் மரியாதை.
ம், தனம் தனம் தனம், எப்ப பாரு அவ பேரை சொல்லியே வீடு வரைக்கும் அடமானம் வச்சாச்சா? யார் உங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்தது? அவ தான் கொடுத்தாளா?
ஏண்டி ஒத்த பிள்ளைய வச்சிருக்கோம், அதுக்கு செய்யறதுக்கு உனக்கு ஏண்டி இவ்வளவு வாங்கலாம்? இப்ப பாரு புள்ள முகம் எப்படி வாடி போச்சு. பார்வதி, இந்த வீட்டை என்னால் மீட்க முடியலனாலும் பரவாயில்ல, என் புள்ள கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். நகை வாங்க நீ கூட்டு போறியா இல்லை நான் கூட்டு போவா?
ஆமா, இவர் அப்படியே போய் நகை வாங்கி கிழிச்சிருவாரு, நானே போறேன். ஆனா ஒண்ணு, கல்லு உடப்பியலோ மண்ணு சுமப்பியலோ எனக்கு தெரியாது. ஒரு வருஷத்துக்குள்ள இந்த வீட்டை மீட்டு கொடுக்கல ஆடி புடுவேன், ஆடி சொல்லிட்டேன்.
என்னமோ இவ அப்பா வீட்டில இருந்து இந்த வீட்டை சீதனமாக எடுத்துட்டு வந்த மாதிரி பேசிட்டு போறா பாரு. பிள்ளையார்பட்டில இருந்து வெறுங்கை தாண்டி வீசிட்டு வந்த பேச்ச பாரு. அம்மாடி முல்ல, ஏன் வருத்தப்படுற? அம்மா இப்படி பேசிட்டு போறான்னு வருத்தப்படுறியா? ஏம்மா நீ சந்தோஷமா இருக்கணுமா. போ, போய் உனக்கு பிடிச்ச நகையை பார்த்து வாங்கிக்கோ.
அப்பா, ஆரம்பத்துல இருந்தே இந்த கல்யாணத்துக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும்பா. இப்ப வீட்டையும் வச்சு ஏன்பா? நமக்கு இருக்கிறதே இந்த ஒரு வீடு தானேப்பா.
ஏமா வீடு கிடக்குதுமா வீடு. உன்னை விட எனக்கு இந்த வீடு பெருசா. நீ போய் அந்த வீட்டுல சந்தோஷமா வாழணுமா. அதை என் கண்ணால பாக்குறது தாம்மா இந்த அப்பாவோட ஆசை. அதை விட நான் இந்த வீட்டுல சும்மா இருக்கிறதுல என்ன சுகம் இருக்கு? நீயே சொல்லு. நீ எதுக்கும் கவலைப்படாத, அப்பா நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ஆ?
jeeva, இன்னைக்கு உன்னை தேடி கடைக்கு ஒரு பொண்ணு வந்துச்சாம். குமரேசன் அப்பா தான் ஃபோன் பண்ணி சொன்னாரு. வணிகர் சங்க தலைவர் ஜனார்த்தனன் அவர் பொண்ணு தான் உன்னை தேடி வந்துச்சான்.
இல்லை, அந்த பிள்ளை இருக்கிற உன்னைய தேடி வந்துச்சு.
அண்ணே அது.
டேய், அந்த பிள்ளை எதுக்கு உன்னை தேடி வந்துச்சுன்னு கேட்டேன். அந்த பிள்ளை எப்படி தெரியும் உனக்கு?
உங்கள் Star விஜய்.